அனைவருக்கும் வணக்கம். ஏஎல்பியில தோஷங்கள் பற்றி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவா நமக்கு தோஷம் அப்படின்னா என்னென்ன தெரியும்? செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புழக்கத்துல இதை வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது ALP முறையில எப்படி இருக்கு இல்லை அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்ப்போம். நான் உதாரணத்துக்கு மேஷ லக்னம், பிறப்பின் லக்னம் மேஷம் எடுத்திருக்கேன். இந்த பிறப்பின் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அப்போ இவங்க பிறந்தப்ப இது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது குறிப்பிட்ட இடத்துல செவ்வாய் இருந்தா அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்களுக்கு லக்னம் மாறும். இதுதான் வந்து ALP முறை. அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு 30 வயசு வரும்போது ALP மிதுனத்துல இருக்கும். அப்ப ALP மிதுனத்துல இருக்கும்போது நீங்க மிதுனத்துல இருந்து அந்த செவ்வாயை வந்து கணக்கீடு பண்ணும்போது இவங்க எதுல இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 6ல இருக்காரு செவ்வாய். அப்ப பொதுவாக ALP முறையில பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னா 1, 2, 4, 7, 8, 10, 12. அதாவது ALP லக்னத்திற்கு இந்தந்த இடத்துல இருந்தா அது வந்து செவ்வாயோட காரகத்தன்மைகள், செவ்வாயோட தோஷங்கள் இருக்கும் அப்படிங்கறதுதான் கணக்கீடு. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு தற்போது 30 வயசுல வந்து இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னா இல்ல. ஆனா இவங்க பிறப்பின் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனால வந்து திருமண தாமதம் வந்து ஏற்படுது, தடை ஏற்படுது, செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய் தோஷத்தோட தான் பார்க்கணும் இப்படிங்கிற நிறைய பேச்சுக்களும் நிறைய புழக்கங்களும் இருக்கிறனால அந்த திருமண வயதை தாண்டி ரொம்ப தடைகள் வந்து ஏற்படுறதுனால இதனால மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறாங்க. அது யாரும் ஜாதகராகவும் இருக்கணும், அதே மாதிரி பெற்றோர்களும் இதே மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்னு பார்ப்போம், ராகு கேது பத்தி பார்ப்போம். இப்ப பொதுவாக ராகு கேது பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் இந்த பிறப்பின் லக்னத்துல இங்கே ராகு போடுறேன். இப்படி அவருடைய ஜாதகத்துல இங்க ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கேது இங்க வரும். அப்ப இவருக்கு ராகு கேது தோஷமும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவருடைய இப்ப லக்னத்துல இல்லைன்னா 2ஆம் இடத்துல அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். சரிங்களா? சரி, இவருக்கு இது வந்து பிறப்பின் லக்னம். இவருக்கு 30 வயசு ஆகும்போது இது இவருக்கு எந்த இடமா போயிடும்? 11வது இடமா போயிடும். சரிங்களா? அதே மாதிரி இது பார்க்கும்போது ஏஎல்பிக்கு 5, 5ல கேதுவா போயிடும். அப்போ இவருக்கு வந்து ராகு கேது தோஷம் இல்லை. மிதுன லக்னம் வரும்போது 30 வயது அடையும் போது இவருக்கு அந்த தோஷம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? இது இந்த மாதிரி பார்ப்போம். இப்போ ராகு வந்து ALP லக்னத்துல, அதாவது மிதுனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோ கணக்கு. மிதுனத்துல இருக்காரு. அப்ப கேது வந்து இங்க வருவாரு. இவருக்கு பிறப்பின் போது ராகு கேது, அதாவது ராகுங்கிறது இவருக்கு எதுவும் கிடையாது. ஆனா வயது வளர வளர 31வது வயதுல இருந்து இவருக்கு ராகுங்கிறது மிதுனத்துல இருக்கிறனால அங்க ALP போறனால இவருக்கு ராகு கேதுவோட இது பாதிப்புகள் இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். சோ இந்த சமயத்துல நீங்க ராகு கேதுவை எடுத்துக்கணும். ஆனா பிறந்த சமயத்துல இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட 10 வருட காலம் மட்டும் நீங்க எடுத்துக்கணும். வயதுக்கு ஏற்ப மாதிரி லக்னமும் மாறும் பொழுது தோஷங்களும் இருக்காது, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ இது பாத்தீங்கன்னா அப்ப ராகு கேது ஒண்ணு இல்லைன்னா இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நாம அதை கவனிச்சுக்கணும். அதுவும் இதுவும் ஏஎல்பிக்கு இருக்கும்போதுதான் நீங்க கவனிச்சுக்கணும். இதை நாம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ALP சாஃப்ட்வேர்னு ஒண்ணு இருக்கு. ALP astrology இன் தமிழ் அப்படின்னு சொல்லி கூகுள் பிளே ஸ்டோர்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வரும். அது வந்து பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் பேர்ல இருக்கும். அதை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க name, date of birth, place of birth, time of birth கொடுத்தீங்கன்னா நடப்பு ALP, இந்த ஏஎல்பின்னு வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு கட்டத்துல இருக்கும். அதாவது பிறப்பின் லக்னம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நடப்பு ALP என்ன போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுல இருந்து ராகு கேதுவோ செவ்வாயோ வந்து இந்த இடத்துல எல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதும் நீங்க வந்து ரொம்ப எளிமையான முறையில தெரிஞ்சுக்கலாம். இதனை உருவாக்கிய உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அது மாதிரி ALP மாணவர்களுக்கும் ALP ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி.